ஹாய் சொந்தங்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பச்சை பயிரை எப்படி முளைக்கட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு கப்பில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு பாசி பயிறு எடுத்துக்கிறேன். அதை ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்க போகிறேன். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சுட்டு நான் தூங்குறதுக்கு போனேன். மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக, அதாவது அந்த பயிரெலாம் ரெண்டு ரெண்டாக வெடித்து போய் அந்த முளையெல்லாம் வெளியே லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்க்கவே நம்மளுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா, காலைல எந்திரிச்சோடனே அந்த பயிரை போய் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது வந்து முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. எதனாலன்னு தெரில. அதை பார்த்தோன்னே மைண்ட் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அன்றைக்கி டேவே ஒரு சூப்பராக போன மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. எனக்கு நடந்த அனுபவத்தை சொல்கிறேன் நான். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக அழகாக வெளியே வர பார்த்துருந்துச்சி. இது பார்த்திங்கன்னா அந்த ஏதோ ஒரு பறவை சொல்லுவோம்ல, அது மாதிரியே இருந்துச்சு. பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக பயிரை வந்து வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு முளைக்கட்டின பயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம நார்மலாக வேக வச்சு சாப்பிட்றத விட இதில் ரெண்டு மடங்கு சத்து இருக்குது. இதை வந்து நம்ம இப்போது ஒரு கிளாத்தில் போட்டு கட்டி வச்சிடலாம். அந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு இந்த மாதிரி ஒரு லேசான டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு கிளாத்தில், நல்ல வெள்ளை துணி, காட்டன் துணி இருந்தால் கூட ஓகே. என்னோடய துணியை காணும், அதனால் நான் வந்துட்டு ஒரு லேசான துணியில் கட்டி வைக்கிறேன். இந்த மாதிரி தண்ணியெலாம் இருத்துட்டு நல்லா கட்டி வச்சுக்கோங்க. கட்டி இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கொடி இருந்துச்சு அப்படின்னா அதில் கட்டி விட்டு நான் வந்துட்டு அப்பப்போ போய் தண்ணி தெளித்து விட்ருவேன். ஒரு நாள் அன்றைக்கி காலைல எடுத்து கட்டிட்டோமா, இது வந்து நான் இடையில எடுத்து பார்த்தது. இடையில பார்க்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டியாக முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே முளைப்பு வந்துடும். அடுத்த நாள் காலைல காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவு முளைப்பு வெளியே தெரியுது அப்படின்னு. நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கொடியில் தான் கட்டி விட்டுருவேன். கொடியில் கட்டி விட்டு அப்பப்போ போய் லைட் லைட்டாக தண்ணி தெளித்து விட்ருவேன். நம்மளுக்கு அவ்வளோ ப்ரோட்டீன் சத்து இருக்குது இதில். அப்புறம் நல்ல கலோரியும் இருக்குது. இது பார்க்குறக்கே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இது பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதை எடுக்கும்போது நான் எடுத்து ஜாலியாக விளையாடுற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இதே மாதிரி நம்ம பச்சை பயிறு மட்டும் இல்லாமல் தானிய வகைகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். உளுந்து, வெந்தயம், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், தட்டாம்பயிறு, பச்சை பயிறு, இந்த மாதிரி பயிறு வகைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு ஊற வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நார்மலாக நம்ம சாப்பிட்றத விட அதில் வந்து ரெண்டு மடங்கு சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்துட்டு வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். அதாவது ரொம்ப கை குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஸ்நாக்ஸ் டைம் மாதிரி கொடுங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால். ஒரு நல்ல டயட் கண்ட்ரோலு அப்படின்னும் சொல்கிறாங்க.
டெய்லி நான் எடுத்துக்கலன்னா கூட வாரத்துக்கு ஒரு டைமாவது கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு பயிரை இந்த மாதிரி முளை கட்டி வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, நல்லா ஊற வச்சுட்டு அதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாங்க. அது வந்து மறுநாள் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா முளை கட்டி வந்திருக்கு. அதை நாங்கள் ட்ரை பண்ணதில்லை. நாங்கள் மோஸ்ட்லி எங்கள் மம்மி சொல்லி கொடுத்தது இந்த மாதிரி தான். இதுதான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு அவ்வளோ அருமையாக முளைப்பு வந்திருக்கும். அதை பார்க்கும்போதே ரொம்ப ஜாலியாக இருக்கும். சொன்ன மாதிரி அதை நான் எடுத்து எடுத்து போட்டு விளையாண்டே இருப்பேன். அப்புறமா வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம கடையில் காசு கொடுத்து இப்போ நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. இது நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு அப்போவே சாப்பிட்லாம். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை, முடிஞ்சால் ரெண்டு தடவை கூட சாப்பிட்லாம். நீங்கள் ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு இதெல்லாம். நம்ம அந்த காலத்தில் அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த காலத்தில் என்னென்னே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் கடைங்களில் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியில் எவ்வளோ அழகாக முண்டி அந்த பக்கம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய்.